Hi hello வணக்கம் and welcome to seventy M M channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு gossip என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒல்லி நடிகைக்கு ரூட்டு போட்ட ஒரு பெரிய மாஸ் நடிகர், ஆனால் நோ சொல்லி டாட்டா காட்டிட்டு கிளம்பிட்டார் அந்த நடிகை. ஸோ அந்த டைமில் அழகும் பணமும் பட வாய்ப்பும் நிறைய இருந்ததால் இந்த நடிகருடைய அந்த காதலை வந்து ஏற்றுக்கல, மதிக்கவும் இல்லை. ஸோ அதனால் அவர் வந்து இப்போ பெரிய ஹீரோ ஆயிட்டார். ஆனால் அந்த நடிகை என்னவோ இப்போ ஆள் அட்ரஸே தெரியாமல் காணாமல் போயிட்டாங்க. ஸோ பணத்துக்கு ரொம்ப கஷ்டப்படக்கூடிய நிலைமையில அவங்க இருக்காங்க. ஸோ யார் அந்த நடிகை, என்ன விஷயம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாக வந்து சினிமாவில் நடிக்கிற நடிகைகள் நடிகைகளோட தங்களோட சேர்ந்து நடிக்கக்கூடிய நடிகைகள் மேலே வந்து ஈர்ப்பு ஏற்பட்டு காதலிப்பது, அட்ஜஸ்ட்மெண்ட் செய்வது அப்படின்னு சொல்லி வழக்கமான விஷயங்கள் ஏன் கல்யாணத்தில் கூட முடிஞ்சிருக்கு. ஸோ அந்த வகையில் தான் இந்த மாதிரியான ஒரு விஷயமும் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த ஒல்லி நடிகருக்கு அந்த ஒல்லி நடிகைக்கு ரூட்டு போட்ட நடிகர். ஸோ இப்போ பெரிய மாஸ் நடிகராக இருக்கக்கூடிய அவர் தெலுங்குல வந்து அறிமுகமாகி அதுக்கப்புறம் வந்து திரும்ப தமிழுக்கே வந்தார். அங்கே தெலுங்குல பெருசாக பட வாய்ப்பு இல்லாமல் இங்கே வந்தார். மறுபடியும் மலையாள சினிமாவுக்கு போனார். தமிழ்லையும் பட வாய்ப்பு கிடைக்கல, மலையாளத்திலும் பெருசாக படம் வந்து ஓடலை. அதுக்கப்புறம் திரும்பவே வந்து தமிழுக்கு வந்தார். ஸோ அப்படி இப்படின்னு சொல்லி தன்னுடைய வாழ்க்கையை வந்து தொலைச்சிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு படிப்படியாக முன்னேறி நைன்டிஸ் காலகட்டத்தில் சினிமாவில் ரொம்ப ஃபேமஸான நடிகர்களை ஒருத்தராக வந்து மாறினார். ஸோ இதுக்கப்புறம் வந்து இவருக்கு நடிகர் பட்டாளம் அப்படின்றது கூட ஆரம்பிச்சது. ஸோ தெலுங்கு தேசத்திலும் சரி தமிழ் சினிமாவிலும் சரி இவருக்கு பெரிய நடிகர் பட்டாளம், சினிமா ஃபேன்ஸ் பட்டாளம் அப்படின்றது நிறைய. ஸோ அறிமுக இயக்குனர் ஒருத்தருடைய படத்தில் இவருக்கு வந்து ஒரு நல்ல கேரக்டர் ரோல் வந்து கிடைச்சிச்சு நம்ம இந்த ஹீரோக்கு ஆரம்ப காலகட்டத்தில் சொன்னோம் இல்லையா. ஸோ அப்போ அந்த படத்தை வந்து நல்லா கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு பயன்படுத்திட்டு இப்போ வந்து மாஸ் நடிகராக மாறிட்டார். ஸோ அந்த படத்தை மட்டும் விட்டுருந்தாரு, இன்னும் இவர் வந்து சப்போர்ட்டிங் ரோல் டப்பிங் ஆர்டிஸ்டாக தான் இருந்திருப்பாரு. ஸோ அந்த மாதிரி அந்த போலீஸ் கெட்டப்பில் நடிச்சதுக்கப்புறம் அந்த கூட ஒரு மாமி நடிகையும் வந்து இவரும் அவரும் வந்து பயங்கர கிசு கிசுல இருந்தாங்க அந்த டைமில். ஸோ அப்போது இவருக்கு வந்து நல்ல ஒரு பேர் கிடைச்சிச்சு. நல்லா அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் கிடைச்சி டாப் ஹீரோ அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு மாறிட்டாரு. ஸோ இந்த நடிகரை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவில் அதிக அளவு கிசுகிசுக்கப்படும் நடிகர்களில் ஒருத்தராக வந்து மாறி இருக்கார். ஸோ இவர் கூட நடிக்கக்கூடிய நடிகைகளை ஒருத்தரையும் விட மாட்டார், எல்லாரையும் வந்து வச்சு செஞ்சிருவார் அப்படின்ற மாதிரியான ஒரு கிசுகிசு தான் இவர் மேலே எப்பவுமே வைக்கப்படுது. அந்த மாதிரி தான் ஒரே ஒருத்தர் ஆனால் மூணு கேரக்டர்ல நடிக்கக்கூடிய ஒரே ஒரு ஆளாக வந்து இருந்தார். ஸோ அந்த ஒரு படத்தில் நடிச்சு பெரிய ஹிட் அடிச்சது. ஸோ அவர் கூட ஜோடி போட்டு நடிச்சு அந்த ஒல்லி நடிகைக்கு ரூட்டு போட்டார். ஸோ உருகி உருகி காதலிச்ச அந்த ஒல்லி நடிகையை மனதளவில் நினச்சி உருகி வந்த இந்த நடிகருக்கு வந்து அந்த நடிகை வந்து ஜோடி போட்டு நடிச்சது மட்டும் இல்லாமல் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்ற ஆசையும் வந்து இவருக்கு வந்து கிடைச்சிருச்சு நம்ம ஹீரோக்கு. ஸோ ஆனால் நடிகையும் வந்து அப்போ வந்து பெரும் புகழ் போதையில் இருந்ததால எனக்கு அதெல்லாம் பிடிக்காது, தேவையில்லை அப்படின்னு சொல்லி உதறி தள்ளிட்டாரு. ஸோ இந்த நடிகைக்கு என்னவோ தனக்கு பிடிச்சா கூட இருப்பார், பிடிக்கலன்னா தேவையில்லை போயிட்டே இரு அப்படின்னு சொல்லி மதிக்கக்கூடிய ஒரு ஆளாக தான் இந்த நடிகை இருக்காரு, நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய இந்த நடிகை. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த மாதிரி இருந்த டைம்ல தான் எனக்கு வந்து உன்னை பிடிக்கல போ, பண்ணதெல்லாம் போதும் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டாரு. ஸோ இதனால அவர் விட்ட சாபமும் என்னமோ தெரியல, இவருக்கு அப்புறம் ஒரு ரெண்டு மூணு வருஷம் தான் சினிமாவில் வந்து நிலைக்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் ஸோ அதுக்கு எந்த படம் நடித்தாலுமே வந்து ஃப்ளாப். அதுக்கப்புறம் இந்த நடிகை வந்து யாரும் கூப்பிட்றதும் கிடையாது. விலை மாத கேரக்டரில் நடிக்கக்கூடிய அளவுக்கு வந்து அவர் இறங்கி போயிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் காமெடி நடிகர் ஒருத்தருடைய அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் அந்த படத்தில் அவருக்கு ஜோடியாக போட்டு நடிக்கிறதுக்கும் வந்து ஓகே தான், ஆனால் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் அந்த வாய்ப்பே கிடைக்கும் அப்படின்ற நிலைமைக்கும் வந்து தள்ளப்பட்டார். அதையும் வந்து நிறைவேற்றி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி அவருக்கு கூட வந்து வாய்ப்பு நடிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து கிடைச்சது. ஸோ அதையும் வந்து நடித்தார். ஆனால் படமும் வந்து அட்ட ஃப்ளாப்பு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் சில பல அட்ஜஸ்ட்மெண்ட் வேலைகளை பார்த்துட்டு இருந்தார். ஸோ அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய சொந்த பிஸ்னஸ் பார்க்க ஆரம்பிச்சார். அதுலேயும் வந்து பெரிய லாஸ் ஆகிட்டு குடி போதைக்கும் அடிமையாகி சிகரெட்டுக்கு பயங்கரமாக அடிமையாகி இந்த நடிகை பக்கத்தில் போனாலே சிகரெட் புகை வாசனை வருது வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சப்போர்ட்டிங் ரோலில் போனால் கூட விலைமாது கேரக்டர் நடிச்சு அந்த ரோல் போனால் கூட இந்த நடிகையை வந்து யாரும் சீண்டவே இல்லை. ஸோ அந்த மாதிரி அந்த மாஸ் நடிகர் விட்ட சாபம் தான் நான் என்னவோ நம்மளை வந்து ஆட்டி படைக்குது அப்படின்றது இவருக்கு வந்து நினச்சிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த நடிகையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.